ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டுமான்னு கேட்கும்போது காவேரி விஜய் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளார நிறையா பயப்படுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அதை தான் தாத்தா கூட பாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ விஜயும் வந்து காவேரி எதுவும் நினைக்கலன்னு நினச்சிக்கிட்டு தான் இப்போ வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் வெண்ணிலாவை நல்லா காவேரியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. காவேரியும் வெண்ணிலாவை நல்லா விஜயை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் வெண்ணிலாங்கிற கேரக்டர் இடையில வந்ததுனால தான் இப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக மனக்கசப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் விஜய் ரொம்ப தெளிவாக இருக்க மாதிரி தான் இருக்குது. காவேரி இந்த மாதிரி கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்டில் இருக்கிறது, அதான் கொஞ்சம் அப்படி டவுட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தா ராகினி அப்பப்போ வந்து காவேரியை ரொம்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்லையும் பார்த்தா அந்த மாதிரி ரொம்ப இரிட்டேட் பண்ணாங்க. இருந்தாலும் பார்த்தா காவேரியும் கங்காவும் சேர்ந்து ராகினியை ஓட விட்டாலும் அடுத்து ப்ரொமோவில் ஏற்கனவே நமக்கு காட்டியிருந்தாங்கல்ல, பார்த்தா டைவர்ஸ் விஷயமாகவும் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்குள்ளார வந்து அந்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் அது விஷயமாகவும் பேசுகிறதா காவேரி கிட்ட வந்து ராகினி பேசுகிறாங்கல்ல, அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம காவேரி வந்து மனம் உடஞ்சி போயிடுவாங்க. ஏன்னா ராகினி வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ பார்த்தா காவேரியை வந்து இரிட்டேட் பண்ணி பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால் அடுத்து வர ஸ்டோரிலாம் அப்படி தான் இருக்கும். எப்போ இந்த விஷயத்தை விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் உட்காந்து தெளிவாக பேசுகிறாங்களோ அப்போ தான் அது கிளியர் ஆகும். ஸ்டோரி அப்படி அவ்வளோ சீக்கிரம் கொண்டுலாம் போக மாட்டாங்க. வெண்ணிலாவோட கேரக்டரை இவ்வளோ ஸ்ட்ராங்காக உள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னா விஜய் காவேரி கடையில் ஒரு பெரிய ஒரு விரிசல் ஏற்படுற மாதிரியும் அதுக்கப்புறம் எமோஷனலாக ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணுற மாதிரியும், அதாவது எல்லா சீரியல்லையும் நடக்குதுல்ல அந்த காற்றுக்கென்ன வெளியெல்லாம் நடந்துச்சுல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில மூமெண்ட்லாம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரி, அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு பார்த்தோம்னா குமரன் வந்து செலிபிரிட்டியாக மாறுறது தான். ஏன்னா குமரன் வந்து டான்ஸ் ஆடினாங்க, அது சம்மந்தமாக கங்காவும் காவேரியும் போய் விசாரிச்சாங்க, இப்போ எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அடுத்து கதாநாயகனுக்காக உள்ள ஷூட்டிங்க்கு பார்த்தோம்னா எல்லாரும் சேர்ந்து தான் போகிற மாதிரி ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு ஃபோட்டோலாம் காட்டியிருந்தாங்க. இன்னும் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் காட்டின ஒரு சில ஃபோட்டோவோட அந்த ஸ்டோரியெலாம் நமக்கு இன்னும் வரல. அப்படிங்கும்போது இப்போ இந்த சுச்சுவேஷன்லாம் பார்க்குற தாத்தா வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் ராகினி அந்த மாதிரி இரிட்டேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் எல்லாரும் ஃபேமிலியாக சேர்ந்து அந்த குமரனோட ப்ரோக்ராமுக்கு போகிறது, அது மட்டும் இல்லாமல் காவேரி கூட அந்த அதாவது காரில் போகும்போது இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அப்போ தான் பார்த்தா அந்த நெத்தியில் காயம் ஆயிருக்குல்ல, அந்த இதெல்லாம் இருக்குது. அதனால் பார்க்கலாம் அடுத்தடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கன்னு. வாயில் புண்ணு இருக்கிறதுனால பேசுறது எதுவும் புரியலன்னா கோச்சிக்காதீங்க, சரியானதுக்கப்புறம் சரியாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.